ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது ஆர்சிபி அணிக்கு புதிய கேப்டனாக ரஜத் பட்டிதர் அவர்கள் நியமிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அவங்க பார்த்தீங்கன்னா virat kohli அவர்கள்கிட்ட வீடியோ காலில் சில தகவல்களை பரிமாறி ரொம்பவே எமோஷ்னலாக பேசியிருக்காங்க. virat kohli அவர்கள் தான் ரஜத் பட்டிதர் அவர்களை கேப்டனாக்கும்படி தற்போது பரிந்துரை பண்ணதாக தகவல் வெளியாகியிருக்கு. இது குறித்து பேசும்போது ரொம்பவே எமோஷ்னலான ரஜத் பட்டிதர் அவர்கள் பார்த்தீங்கன்னா சில முக்கியமான தகவல்களையும் அவங்களுக்கான இந்த ஐபிஎல் தொடருக்கான திட்டத்தையும் பற்றி அவங்க virat kohliயிடம் தற்போது நேரலையில் பேசியிருக்காங்க. இதை கேட்டு ரொம்பவே வியந்து போன virat kohli அவர்கள் ரஜத் பட்டிதர் அவர்களை அந்த நேரலையிலேயே பாராட்டியும் பேசியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐபிஎல் தொடருக்கான மெகா ஏலம் சமீபத்தில் நடைபெற்று முடிந்தது. இதில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆர்சிபி அணி முன்னாள் கேப்டனான ஃபாஃப் டூப்ளசிஸை அவங்க தக்க வைக்காமல் விட்டுட்டு ஏலத்துலையும் அவங்களை எடுக்காமல் விட்டாங்க. இதனால் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அவங்கள அடிப்படை விலையான இரண்டு கோடி ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதே போல் virat kohli அவர்கள் ஃபாஃப் டூப்ளசிஸே இந்த முறையும் அணிக்கு கேப்டனாக தொடரட்டும் அப்படின்னு விருப்பம் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் ஆர்சிபி நிர்வாகம் அதை ஏற்க மறுத்து விட்டாங்க. இதனாலேயே ஆர்சிபி மேனேஜ்மெண்ட்டுக்கும் virat kohliக்கும் இடையே சிறிய ஒரு மோதல் போக்கு வந்து நிலவுச்சு. அதற்கு பிறகு இந்த சீசனில் மீண்டும் virat kohliயை கேப்டனாக்கலாம் அப்படின்னு ஆர்சிபி நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்திய போது virat kohli அதுக்கு முடியவே முடியாது அப்படின்னு அவங்க மறுப்பு தெரிவிச்சிட்டாங்க. அதற்கு பிறகு எந்த வீரரை கேப்டனாக நியமிக்கலாம் அப்படின்ற உங்களுடைய ஒப்பீனியனை சொல்லுங்கள் அப்படின்னு அவங்களிடம் கேட்டபோது அவங்க பரிந்துரை பண்ண வீரர் தான் ரஜத் பட்டிதர். இவங்க சில வருடங்களாக தற்போது ஆர்சிபி அணிக்காக சிறப்பான ஒரு பங்களிப்பை அளித்து கொண்டிருக்காங்க. அதிரடியாக விளையாடக்கூடிய இவங்க எப்போதெல்லாம் ஆர்சிபி அணி துவண்டு போயிருக்கோ அப்போதெல்லாம் இவங்க தனியாளாக தோளில் தூக்கி வச்சு ஆர்சிபி அணி நிலைநிறுத்திருக்காங்க. கடந்த சீசனில் கூட இவங்க ஆர்சிபி அணியை ஒரு தனி ஆளாக சில முக்கியமான போட்டிகளில் வெற்றி பெற வச்சு பிளே ஆஃப் வருவதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தாங்க. இதன் காரணத்தினால தான் பார்த்தீங்கன்னா ரஜத் பட்டிதர் அவர்களை கேப்டனாக நியமிக்கும்படி virat kohli அவர்கள் ஆர்சிபி அணியிடம் அவங்க பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இதனால் தற்போது ரஜத் பட்டிதர் அவர்களும் பார்த்தீங்கன்னா கேப்டன் பொறுப்பை ஏற்றிருக்காங்க. இன்று தான் அதற்கான அதிகார அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியானுச்சு. அது மட்டும் இல்லாது சமீப காலமாக தற்போது முதல் தர போட்டிகளில் ரஜத் பட்டிதர் அவர்கள் தான் அவங்களுடைய அணிக்கு கேப்டனாகவும் இருந்து அணியை வெற்றிகரமாக வழிநடத்தி கொண்டிருக்காங்க. அவங்க பேட்டிங்லையும் சிறப்பாக செயல்பட்டு கேப்டன்சியும் பார்த்தீங்கன்னா தற்போது வழிநடத்தி கொண்டிருக்காங்க. இதனால தான் virat kohli அவர்களுடைய தேர்வு இவராக இருந்திருக்கு. இவங்க கேப்டனாக தேர்வு செய்யப்பட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தகவல் இவங்கள்ட்ட சொல்லப்பட்ட பிறகு virat kohli அவர்கள் வீடியோ காலில் இவங்களை அழைச்சி நேரலையில் அவங்களுக்கு வாழ்த்து தெரிவித்தாங்க. நீ இந்த கேப்டன் பதவிக்கு முழுமையான தகுதியான வீரர், நீ இந்த நிலைமைக்கு எப்படி கஷ்டப்பட்டு வந்திருக்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ரொம்பவே க்ளோஸாக சில வருடங்களாக உன் கூட இருந்து நான் உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக உன்னுடைய அடுத்த கட்ட உயர்வு மிக விரைவிலேயே இருக்குது. தற்போது ஆர்சிபிக்கு கேப்டனாக நியமிக்கப்பட்டிருக்க நீ மேலும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கு உனக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னும், இதுவரைக்கும் எந்த ஒரு கேப்டனும் ஆர்சிபி அணிக்கு செய்யாத விஷயத்தை நீ செய்வ அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு virat kohli அவர்கள் நம்பிக்கை தெரிவிச்சிருந்தாங்க.
அப்போது ரொம்பவே எமோஷ்னலாக பேசின ரஜத் பட்டிதர் அவர்கள் பார்த்தீங்கன்னா, virat kohli மட்டும் இல்லை அப்படின்னா இந்த ஒரு இடத்துக்கு என்னால் வந்திருக்கவே முடியாது. ஐபிஎல் போட்டிகளில் சில ஆண்டுகளாக என்னுடைய பேட்டிங் ரொம்பவே மேம்படுவதற்கு காரணம் virat kohli அவர்களுடைய சில நுணுக்கமான அறிவுரைகள் தான். அதை தான் ஃபாலோ பண்ணி நான் இந்த ஐபிஎல் தொடரில் விளையாடி கொண்டிருக்கேன். அதன் காரணமாக உள்ளூர் போட்டிகள்லையும் எனக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்பு வந்துச்சு, கேப்டன் பதவியும் கிடைச்சிது. அதை பயன்படுத்தி தற்போது ஐபிஎல் போட்டியிலையும் ஆர்சிபி அணிக்கு கேப்டனாக நியமிக்கப்பட்டிருப்பது எனக்கு ரொம்பவே ஒரு எமோஷ்னலான ஒரு மொமெண்ட்டாக அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இனி வரும் ஐபிஎல் தொடர்களில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் முழு பங்களிப்பு அளித்து ஆர்சிபி அணி கோப்பையை வெல்வதற்கு அனைத்து வேலைகளையும் நான் வந்து பண்ணுவேன். இனிமேல் ஐபிஎல் அப்படின்னு வந்துட்டாலே CSK எம்ஐ அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தை நான் உடைப்பதற்கு அனைத்து வேலைகளையும் பண்ணுவேன். இந்த முறை அதாவது இரண்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் ஆர்சிபி அணி கண்டிப்பாக கோப்பையை வெல்லும் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக உறுதிப்பட சொல்கிறேன். என்னுடைய கையில் கோப்பை வாங்கி virat kohliயான உங்ககிட்ட தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்ன நீண்ட நாள் ஆசை அப்படின்னு தற்போது ரஜத் பட்டிதர் அவர்கள் ரொம்பவே நம்பிக்கையோடையும் தற்போது ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாகவும் அவங்க எமோஷனலாகவும் பேசியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.